Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இட்லி, தோசை, ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நான் அதுக்கு ஆயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 7 வரமிளகாயை கிள்ளி எடுத்துருக்கேன், விதையை எடுத்துட்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நான் சின்ன வெங்காயமும் அந்த வரமிளகாயும் போட்டுக்கிறேங்க. போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கணுங்க. ஆனியன்னு பாருங்க எவ்வளோ சூப்பராக வதங்கிட்டுருக்கு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா நீட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆனியன்லேயே மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். காரத்துக்கு இந்த வரமிளகாய் மட்டும்தாங்க, வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் தக்காளி ஒரு அரை கிலோவை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். அரை கிலோ தக்காளி நான் எடுத்திருக்கேங்க. இந்த மண் சட்டி சின்னது, இது நல்லா வதங்கணும் நமக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, இதுலேயே நல்லா வதங்கணும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, இந்த தக்காளிலேயே எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்ட்டு. இது நல்லா குழஞ்சி வேகணும். வேறு எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாதுங்க. இந்த தக்காளி தண்ணியிலேயே வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். அந்த தக்காளி தண்ணியிலேயே நமக்கு வேகணுங்க. அப்போ தான் அந்த பர்ஃபெக்ட் டேஸ்ட் கிடைக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு thakkalikulambu ready ஆயிடுச்சுங்க. நம்ம பாட்டி காலத்தில் செஞ்ச மாதிரி ட்ரெடிஷ்னல் ஸ்டைல் thakkalikulambu ready. எவ்வளோ சூப்பரான thakkalikulambu ready. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.